என்னோட SUCCESSக்கு வந்து ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் தான் முக்கிய காரணம். யாருமே வந்து இப்போ பேங்க் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா யாரும் இடையில வந்து விட்டுட்டு போகிற மைண்ட் செட்டுக்கு வந்துடாதீங்க. 2 வருஷம் 3 வருஷம் ஆனாலும் வந்து SUCCESS வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
VERANDA RACE அப்படின்னு சொல்லி பெயர் வச்சுருக்கிறாங்க. அந்த ரேஸுக்கு பொருத்தமாக இது வந்து ஒரு பந்தயம்தான். அதாவது ஒரு சிலர் வந்து அந்த பந்தயத்தில் ஒரே ஒரு அட்டம்ப்டில் வந்து பாஸ் பண்ணி போயிடுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து 2 இயர்ஸ் ஆகுது. அப்புறம் அது அவங்கவுங்களோட திறமையை பொறுத்து. பணம் ஒரு விஷயம் இல்லை அப்படின்றது இந்த ரேஸ் இன்ஸ்டியூட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். ஏன்னு சொன்னால் ஃபஸ்ட் டைம் கட்டக்கூடிய பணம் மட்டும்தான். அதுவுமே வந்து ரொம்ப ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது. எவ்வளோ பசங்களுக்கு வந்து வசதி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பசங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க ஜெயிச்சு வருவாங்க. அதை வந்து ரேஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க.